Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொட்டுக்கடலையை வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு சாம்பார் ரெசிபி தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொட்டுக்கடலை சாம்பார் பத்தே நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்து நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். நல்லா நைஸாக பொடி பண்ணி கொண்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு நல்ல பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவை நீட் நீட்டாக கீனி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மூணு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு நாலஞ்சு வரமிளகா பொடியாக கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவு சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ரெடியாக வச்சுருக்கேன். இது பொடி பண்ணி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை அரைச்சி கொண்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக இந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சி கொண்டு வந்துட்டு இப்போ வந்து இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இப்போ கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இது தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம், சீரகம், காஞ்ச மிளகா இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை. இப்போ இது கூட வெங்காயம், பச்சை மிளகாய் இதை சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுலையே ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து இடித்து சேர்த்துக்கலாம். தோல் எடுத்துட்டு இடிச்சுட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். இப்போ இப்போ இது நல்லா வதங்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே கொஞ்சமாக பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சாம்பார்னாலே பெருங்காயம் இருந்தால் தான் நல்லா வாசமாக இருக்கும். பூண்டு பெருங்காயம் இல்லாமல் சாம்பார் இல்லை. அதனால் இது ரெண்டுத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து பூண்டையும் பெருங்காயமும் சேர்த்துக்குங்க. நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் உப்பு மட்டும்தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கோம். இதுக்கு மஞ்சத்தூளும் உப்பும் மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. நான் வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கல் உப்பு வேணுனாலும் கல் உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி சேர்ந்து வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம அந்த பொட்டுக்கடலை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா தண்ணியில் கட்டி இல்லாமல் கரைச்சி கொண்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா லிக்விடாக இருக்கணும். இதில் வந்து இருக்கிற கொஞ்சம் அந்த பேஸ்ட் வந்து கலக்கி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
இதில் தாராளமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கொதிக்க கொதிக்க நல்லா திக்காகும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி தாராளமாக ஊற்றிக்குங்க நீங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி நல்லா ஒரு அரை கப்லேருந்து ஒரு கப் அளவு நம்ம சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியது கூட இல்லை. அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் போட்டு இறக்கிக்கங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் இப்போ சேர்க்கல. உங்கள்கிட்ட இருந்தால் கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான நம்மளோட சாம்பார் ரெடி ஆகிடும். இது நல்லா ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன் மொத்தத்தில் நான். ஏன்னா திக்காயிருது, அதனால் இந்த அளவு நம்ம சாம்பார் கொஞ்சம் இப்படி இருந்தால் தானே நல்லாயிருக்கும் இட்லிக்கு ஊற்றி சாப்பிடும்போது. அதனால் நான் நல்லா ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்மளோட சூப்பரான இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.